நம்ம எல்லாருக்குமே சில சமயத்தில் மனசுக்குள்ளே ஒரு மாதிரி படபடப்பாக பதட்டமாக இருக்கும். ஆனால் அது எதுக்குன்னு யோசிச்சா நமக்கே சரியான காரணம் தெரியாது. எல்லாம் சரியாக போயிட்டு இருந்தாலும் ஏதாவது தப்பாக நடந்துருமோன்னு ஒரு உறுத்தல் மனுஷனுக்கு எப்போவுமே இருக்கும். ராத்திரி தூங்க போகும்போது தேவையில்லாத பல எண்ணங்கள் வரிசையாக வந்து நம்ம தூக்கத்தை கெடுக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பயம்ன்ற அந்த ஒற்றை உணர்ச்சி தான். ஆனால் இந்த பயம் உண்மையிலே எங்கிருந்து வருது? இது நிஜமான ஆபத்தை பார்த்து வருதா, இல்லை சாதாரண மனநிலையில் வருதா? வாங்க இதை கொஞ்சம் சீரியஸாக பார்க்கலாம். முதல்ல பயத்தின் மூல காரணம் என்ன? அதுக்கு நம்ம மைண்டோட ரெண்டு சூப்பர் பவரை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று ஞாபக சக்தி, இன்னொன்று கற்பனை திறன். இது ரெண்டுமே நமக்கு கிடைச்ச ஒரு வரம். ஆனால் இதே வரம் தான் நமக்கு வில்லனாகவும் மாறுது. எப்படின்னா, நம்மளுடைய ஞாபக சக்தி இருக்குல்ல, அது ஒரு பழைய சோக பாடல் மாதிரி நாமளே அதை திரும்ப திரும்ப ஓட விட்டு பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு காதல் தோல்வியை இன்னைக்கு நேற்று நடந்த மாதிரி நினச்சி வருத்தப்படுவோம். அடுத்தது கற்பனை திறன். இது நடக்கவே நடக்காத விஷயத்தை எல்லாம் ஒரு கெட்ட கனவு மாதிரி கிரியேட் பண்ணி நம்மளை பயமுறுத்துறதுல கில்லாடி. அடுத்த வாரம் நடக்க போகிற ஒரு எக்ஸாமுக்கு ஆயிரம் விதமான தோல்விகளை மனசுக்குள்ளேயே கற்பனை பண்ணி பார்க்குறோம். அப்போது பிரச்சனை என்னன்னு புரியுதா? நம்ம கஷ்டத்துக்கு காரணம் வாழ்க்கை இல்லை, நம்ம கஷ்டத்துக்கு காரணம் நம்ம ஞாபகமும் நம்ம கற்பனை திறனும் தான். யோசிச்சு பாருங்க, முடிஞ்சு போன நேத்தும் சரி, இன்னும் வராத நாளையும் சரி, இந்த நிமிஷத்தில் உண்மையா? இல்லவே இல்லை. நாம் இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ இருக்கிற நிம்மதியை இழந்துட்டு இருக்கோம். சரி, பிரச்சனை நம்ம மனசுக்குள்ளதான்னு புரிஞ்சிருச்சு. இதை சரி பண்ணுறதுக்கான வழிகளும் நமக்குள்ளே தான் இருக்குது. வாங்க பயத்தையும் பதட்டத்தையும் கையாள உதவும் ஒரு ஏழு எளிய வழிமுறைகளை பற்றி பார்த்துருவோம். நாங்கள் செய்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி